சமீபத்தில் ஒரு நேர்காணலில் பேசிய திரு ரங்கராஜன் அவர்கள் தற்போதைய தமிழக அரசியல் நிலவரத்தை சரியாக கணித்து பேசினார். அவர் பேசும்போது திமுக கூட்டணிக்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் தான் களத்தில் நேரடி போட்டி எனவும் தவெக கட்சியின் தற்போதைய நிலைப்பாடு அக்கட்சிக்கு எந்த அளவுக்கு சிக்கலாக உள்ளது என்பதையும் தெளிவாக எடுத்துரைத்தார்.
இன்னைக்கு தேதியில் தமிழ்நாட்டில் முதல்ல டிஎம்கே அதனுடைய கூட்டணி கட்சிகள், அதுக்கப்புறம் ஏடிஎம்கே, இப்போ பாஜக அதனுடைய கூட்டணி அமைச்சிருக்கு. அது ஒரு மேஜர் பவர் சென்டரை பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து சீமான், அவர் ரொம்ப நாளாக வந்து ஒரு ஆளுமையோடு இருக்கார், அவருக்குன்னு ஒரு சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, கேடர் இருக்காங்க. அதுக்கப்புறமா புதுசாக வந்திருக்கிற நடிகருடைய கட்சி. ஏன்னா ஏன் நான் அதை பற்றி அதிகமாக சொல்ல விரும்பலைன்னா, போன ஒரு வீடியோவில் அதிகமாக அதை பற்றி நம்மளே சொல்லி அவரை நம்மளே ப்ரொமோட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய பிரின்சிபலாக இருந்தது. இருந்தாலும் சில சமயத்தில் அதை பற்றியும் பேசணும். இப்படி தான் இருக்குது. இந்த நான்கு முனையில் இருக்குது. இதில் வந்து இன்னும் கிட்டத்தட்ட எட்டு மாதம் எலெக்ஷனுக்கு டைம் இருக்கனால யார் எப்படி ரீக்ரூப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பாக இருக்குது. புரிஞ்சுதுங்களா? ஸோ இப்போ இந்த டிஎம்கே பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன அவங்க கெத்தாக இருக்காங்க, கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா, எதிர் அணியில் இருக்கிற மற்ற இந்த மூன்று முனை நான்கு முனை போட்டி ஏற்பட்டால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மினிமம் முப்பது சதவீதத்துலேருந்து முப்பத்தி ரெண்டு சதவிகிதம் யார் ஓட்டு வங்கி வாங்குறாங்களோ அவங்க வந்து தேர்தலில் வெற்றி பெற்றுருவாங்க, அரசு அமைத்து விடுவார்கள். அவ்வளோதான் தேவை. கூட்டணி சக்தி அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு டிஎம்கேக்கு அது நல்ல ஆதரவாக இருக்குது, அனுகூலமாக இருக்குது. மற்றவங்க பிரிஞ்சு கிடக்காங்க. ஏன்னா நடிகரனுடைய கட்சிக்கு கூட்டம் வருது, அது ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது தெரியாது. இதுக்கு வந்து பாஸ்ட் ரெஃபரன்ஸ் நிறையா சொல்கிறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆந்திராவில் சிரஞ்சீவியை பற்றி பேசுகிறாங்க. அவர் இதை விட நிறைய கூட்டம் வந்தது, ஆனால் அவர் வந்து பத்து பன்னெண்டு சீட்டு கூட அதான் அவ்வளோதான் வாங்கினாரு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது இங்கே எவ்வளோ தூரம் எடுபடுன்றது தெரியாது. அதை கொஞ்சம் பொறுத்து இருந்து மக்களுடைய மனநிலை எப்படி பாருங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து அந்த நடிகரனுடைய கட்சி மாநாடு நடத்திட்டு அது முடிந்த தருவாயில் பார்த்தோம்னா எல்லாருமே அந்த இளைஞர்கள்னு சொல்லக்கூடிய இருபதுலேருந்து முப் இருபத்தைந்துலேருந்து இல்லை இருபதுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த இடம் வந்து ஒரே ஏதோ ஒரு பெரிய போராட்டம் நடந்து கலைபரமாக நடந்து அவ்வளவு கேவலமாக இருக்குது. ஒரு ஒழுங்கீனமற்ற முறையில் அந்த போர்க்களம் மாதிரி தென்படுது. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு கொள்கை ரீதியாவோ ஏதோ இல்லாமையே இருந்துட்டு ஒரு ஆட்சி அமைக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்குறி பல பேருனுடைய மனசுல வருது. சொல்றாங்க. அதாவது இந்த அனலிஸ்ட்னு சொல்லக்கூடியவங்க, தேர்தல் கணிப்பாளர்கள், இல்லை அதை பற்றி அனலைஸ் பண்றவங்க எல்லாருமே அது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிடுச்சு. சீமானுக்கு எப்பவும் வழக்கம் போல இருக்கிறது தான் அந்த பன்னெண்டு பத்து எட்டுலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு தான். ஆக மொத்தம் யார் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாஜக ஏடிஎம்கே கூட்டணியும் டிஎம்கே கூட்டணியும் தான் களத்தில் நேரடியாக இருக்கிறதாக நமக்கு படுது, ஓரளவுக்கு நம்மளால கணிக்க முடியுது. ஆனால் திருப்பியும் சொல்றேன், டிஎம்கேவுக்கு எதனால கான்ஃபிடென்ட், அதாவது ஒரு மிகப்பெரிய இது ஒண்ணு. எ- என்ன கான்ஃபிடன்ஸ் எப்படி வந்திருக்குன்னா, ஏடிஎம்கே பிஜேபிக்குள்ள இப்போ ஒரு சமீபமாக ஒரு ஒரு வாரத்தில் பல விதமான குழப்பங்கள் நிலவி வருது. அதனால அவங்க கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. ஒரு பாயிண்ட்டு, எங்களுக்கு தான் மக்கள் கடைசியில் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்தது வந்து என்னன்னா, அவங்க வந்து கள நிலவரத்தை மறைக்கிறதுக்கான தன்னுடைய ஊடகங்களை வச்சு பலவிதமான செய்திகளை பரப்புரை செஞ்சுட்டு வராங்க. அதனால மக்கள் வந்து என்னதான் அதிருப்தியில இருந்தாலும், அது ஆட்சியாளர்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் உளவுத்துறை மூலமாக நேரேட்டிவை செட் பண்றாங்க. இந்த கட்சி தான் வின் பண்ண போகுது, இந்த கட்சி தான் ஜெயிக்க போகுது, இந்த கூட்டணி தான் ஜெயிக்க போகுதுன்றது போது மக்கள்கிட்ட அது ஒரு மான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன்.